Hi friends, welcome to Jayadiary. நான் இன்றைக்கி செய்ய போகிறது சேமியா உப்புமா. அதுக்கு மொதல் பேனில் எண்ணெய் ஊற்றி ரெண்டு டம்ளர் சேமியாவை எடுத்து நல்லா செவக்கிற வர வறுக்கணும். வர் நல்லா வறுத்தாதான் நமக்கு வந்து நல்லா தண்ணி உரியும். அதுக்கப்புறம் அதே பேனில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம், லைட்டாக உப்பு எல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கணும். அதுக்கப்புறம் மூணு டம்ளர் தண்ணி ஊற்றணும். அது நல்லா கொதித்து வந் வந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்த சேமியாவை எடுத்து போடணும். போட்டு கொஞ்ச நேரம் மூடி போட்டு மூடணும். அதுக்கப்புறம் எடுத்து மல்லித்தழை கருவேப்பிலை போட்டு எடுத்தால் சூப்பராக இருக்கும். சேமியா உப்புமாக்கான இன்க்ரீடியன்ஸை நான் கடைசி.